ஐயா, என்னுடைய முதல் கேள்வி வந்து காயக்கம் அப்படின்னா என்ன?
காயம், அதன் மூலமாக செய்கின்ற தொண்டு, அது காயக்கம்.
அப்போ நம்ம தினசரி வாழ்க்கையில நம்ம செய்யறது காயக்கமா இல்ல வேலையா?
வேலையில பலனை எதிர்பார்க்கிறோம், காயக்கத்துல பலனை எதிர்பார்ப்பதில்லை. வேலையில திருப்தி இருக்காது, காயக்கத்துல திருப்தி இருக்கும்.
இன்னைக்கு காலத்துல காயக்கம் செய்யறது சாத்தியமா? ஏழ்மை எளிமை அது ரெண்டையுமே புரியுற மாதிரி கொஞ்சம் விளக்கி சொல்றீங்களா?
எமது பக்தர்களுக்கு ஏழ்மையையே கொடு இறைவா. ஏழ்மை என்பது ஒரு வரம். அதுபோல அந்த அந்த கோட்பாட்டை ஆஹ் கடைபிடிச்சு இன்றைக்குமே வாழ்றவங்க இருக்காங்க.
ஐயா, அப்படின்னா இப்போ எளிமையா காயக்கம் செஞ்ச சிவபக்தர்கள் அவங்க எல்லாத்தையும் சொன்னீங்க. அதுல முதல்ல வந்து ஆய்தக்கி மாரையா, ஆய்தக்கி லக்கம்மா, அந்த தம்பதியினர் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆ நிச்சயமாக சொன்னவங்க அவங்க எளிமையான வாழ்க்கைய அந்த தவத்துல வாழ்ந்தவங்க. ஆயுதக்கி அப்படின்னா இப்போ அரிசி நெல்லெல்லாம் அரிசி பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த அரிசியெல்லாம் வச்சுட்டு அதை அளந்து போடுறது. ஆயுது அக்கி ஆயுது, ஆயுதுன்னா அளந்து போடுறதுன்னு அர்த்தம். அளந்து அளந்து போடணும். அந்த தந்தை பாருங்க, அவருடைய வேலை அதை அளந்து எல்லோருக்கும் அந்த அரண்மனையில வேலை செய்கிறார் அவரு. அளந்து அளந்து கொடுக்கணும், அளந்து அளந்து கொடுக்கணும். அங்கே வேலை செய்கிறவங்க செய்கிறவங்களுக்கெல்லாம் அரிசியை அளந்து கொடுப்பாரு. இப்போ அந்த தந்தைக்கு எப்படி ஒரு ஊதியம் வாங்கினாரு அப்படின்னு சொன்னா, அவர் செஞ்ச அந்த காயக்கத்துக்கு அவர் அளந்து போடும்போது அங்கெல்லாம் கொட்டுது இல்லையா, அந்த கொட்டுகின்ற அந்த அரிசிகளை எல்லாம் ஒன்று ஒன்று திரட்டுவார். ஒன்று திரட்டி அதுலயும் அன்றைக்கு நாளைக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதை மட்டும் ஒரு பிடியோ ஒரு படியோ ஏதோ ஒண்ணு அன்றைக்கு அவ்வளவு மட்டும்தான், மிச்சத்தை விட்டுருவார் அவரு. யாரோ மற்றவங்களுக்கு கொடுத்துருவாரு, யாரோ எடுத்துக்கோன்னு சொல்லுவாரு. அதெல்லாம் ஒண்ணு கூட்டி அதுல தனக்கு தேவையானதை அன்றைய ஊதியமா அவர் எடுத்துட்டு வந்துடுவார். இது அவருடைய காயக்கம். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஐயா தெரியாம ஒரு இறை சோதனை என்ன வச்சுக்கலாம், அவருடைய பக்திக்கான ஒரு சோதனை என்னன்னா, ஐயா தெரியாம என்ன பண்றாரு, ஒரு பிடிக்கு பதிலா இன்னொரு பிடி எடுத்துருவார். அவர் அவ்வளவு வேலை செஞ்சிருக்காரு, ஒரு பிடி எடுத்தாரு, இன்னொரு பிடியும் சேர்த்து எடுத்தாரு, கொஞ்சம் ஜா கொஞ்சம் ஜாஸ்தி.
இப்போ நம்ம வீட்டிலலாம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறவர் அன்னைக்கு நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிச்சு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க?
எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, கொண்டாட்டம் தான்.
ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க கொண்டாட்டம் தான், பாயாசம் கேசரி எல்லாம் பண்ணி நம்ம கொடுப்பாங்க, சாப்பிடலாம் இல்லையா? அப்படித்தானே நம்ம மனநிலை போகும்.
ஆமாய்யா.
ஆனா அவரு அந்த மாதிரி எடுத்துட்டு வர்றாரு. அந்த அம்மா அவர் வந்து அந்த அரிசியை கொடுக்குறாரு, அந்த அம்மா வாங்குறாங்க. தினமும் வாங்குறதுனுடைய அந்த வெயிட் அவங்களுக்கு தெரியும் தானே, டெய்லி வாங்குறது, இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா இருக்கு போலவே அப்படின்னு சொல்லி அவங்க அதை ஓப்பன் கூட பண்ணல, அதை அங்கேயே வச்சுட்டு ஐயாவை கேட்குறாரு. கேட்குறாங்க, என்ன இன்னைக்கு கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தியா இருக்கு? ஐயா என்ன சொல்றாருன்னா, இல்லை இன்னைக்கு கொஞ்சம் அரிசி ஜாஸ்தியா இருந்தது, இன்னும் கொஞ்சம் நான் போட்டு வந்தேன் அதிகமா. அந்த அம்மா ஒத்துக்கிறது இல்லை. உமக்கு எதுக்கு, நீ ஒரு சிவபக்தன், உமக்கு எதுக்கு இந்த மாதிரி ஆசை வந்துச்சு? ஒரு ராஜ்யம் ஆள்ற ராஜனுக்கு இருக்கக்கூடிய ஆசை உனக்கு எதுக்கு வந்துச்சு? சிவபக்தனாக இருந்து நீ ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கியே, இந்தா இதை கொண்டு போய் எவ்வளவு எக்ஸ்ட்ரா எடுத்தையோ அதை கொட்டிக்கிட்டு டெய்லி உனக்கு என்ன கொண்டு வர்றியோ அதை மட்டும் கொண்டு வாங்க, அப்ப நான் வீட்டுக்குள்ள சேர்த்துறேன்ட்டாங்க.
ஒரு பிடி எக்ஸ்ட்ரா கொண்டு வந்ததுக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க.
அது திருப்பி அனுப்பிட்டாங்க.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி நம்ம வீட்டுல எல்லாம் எக்ஸ்ட்ரா கொண்டு வரலன்னா தான் திருப்பி அனுப்புவாங்க.
திருப்பி அனுப்புவாங்க. ஆக இப்படியாக அவங்க அந்த காலத்துல வாழ்ந்து சிவபக்தி. இப்போ அந்த அந்த அரிசி கொண்டு வந்தாரா, இப்போ அதை என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்காக வச்சுக்கிறது இல்லை, அதை சமைச்சு ஏதோ ஒரு சிவபக்தரை அழைச்சி அவருக்கு கொடுத்து மிச்சம் இருக்கிறத உண்ணுவாங்க. அப்போ செய்யற காயக்கமே சுத்தமாக செய்வாங்க, ஏமாத்துறது இல்லை, சத்தியமாக சொல்லுவாங்க. சத்திய வழியில ஏமாத்தாம அந்த காயக்கத்தை செஞ்சு அதுல வர்ற ஊதியம் எது இருந்தாலும் அதுல திருப்தி படைஞ்சு அதுல எது எது தக்க ஊதியமோ அதை மட்டும் கொண்டு வந்து அதையும் அதையும் சமைச்சு சிவபக்தருக்கு முதல்ல கொடுத்து அப்புறம் அவங்க உண்றாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு புனிதமாக இருந்திருக்கும். இது சிவபக்தனின் வாழ்க்கையாக இருக்கணும். இதுக்காக தான் இந்த பூமியை அந்த இறைவன் படைச்சான். இப்படிப்பட்ட சிவபக்தி இங்க நடக்கணும்னு சொல்லி இதுதான் அந்த அந்த தம்பதி, அந்த தாய் தந்தையருடைய சிறப்பு
இப்போ நீங்க வந்து ஆய்தக்கி மாரையா, ஆய்தக்கி லக்கம்மா அவங்களோட புனிதமான வாழ்க்கையை பத்தி சொன்னீங்க. அடுத்து இன்னொரு சிவபக்தரான சத்யக்கா, சொன்ன மாதிரி பேர்லயே சத்தியம் இருக்கு, சத்தியம் இருக்கு.
இருக்கு. பேர்ல சத்தியம் இருக்கு.
அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ம் அவங்க சத்தியக்கா அந்த தாய் வந்து ஒரு துப்புரவு தொழிலாளி. அதாவது அந்த கல்யாணப்பட்டினம்னு சொல்லுவாங்க, இங்கதான் அவங்கெல்லாம் வாழ்ந்தாங்க. அங்க இருக்கிற சாலைகளை எல்லாம் கூட்டி பெருக்கிறது அவங்களுடைய வேலை. இப்போ நம்ம ஊரெல்லாம் கூட்டி பெருக்கிறாங்களே அந்த மாதிரி அந்த துப்புரவு தொழிலாளி அவங்க ஒரு சிவபக்தர்.
இப்போ பொதுவாக நம்ம ரோட்ல போகும்போது, இப்போ நீங்க நடந்து போகும்போது ரோட்ல ஒரு நூறுரூவா காசு விழுந்திருக்கு, என்ன பண்ணுவீங்க?
ஒன்று நான் எடுத்துப்பேன், இல்லை ஒரு உண்டியலுக்கு ஏதாவது போய் போட்டிருப்பேன், இல்லை யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருவேன்.
ஆ ம் ஆ
இது மூணில் தான் ஒன்று.
ஆ இப்போ அவங்க எப்படின்னா, அந்த கூட்டும்போது அது பட்டணம் தானே, எல்லா மக்கள் எல்லாம் திரண்டு முதல் நாள் எல்லாம் வந்து போயிருப்பாங்க. இவங்க காலையில கூட்டும்போது நைட்ல எல்லாம் எல்லாம் வந்து சந்தையில் அது வாங்கி இதை வாங்கி எல்லாம் மக்கள் எல்லாம் திரண்டு போயிருப்பாங்க. அப்போ அவங்க கூட்டிகிட்டு இருக்கும்போது அங்கே என்ன இருக்கும்னா, ஏதோ ஒரு பொன் பொற்காசுகள் எல்லாம் விழுந்திருக்கும். அந்த காலத்துல பொற்காசு தான், பொற்காசுகள் அவங்க தெரியாம காசெல்லாம் விழுந்திருக்கும்.
ஆமாம்.
இல்லை சில நேரங்கள்ல ஆஹ் வாங்கின துணிமணிகள்ல ஏதோ ஒண்ணு விழுந்து அங்கே இருக்கும். அப்போ அவங்க கூட்டிக்கிட்டு வரும்போது அங்கே அந்த பொற்காசோ அந்த துணியோ இருந்தா அவங்க அதையும் சேர்த்து கூட்டிட்டு போவாங்களாம். இப்போ அதை அந்த பக்கத்துல இருக்கிற அவங்க கூட செய்யற வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்க கேட்பாங்களாம், ஏமா நீ இப்படி பண்ற, பொன் பொற்காசமா எடுமா, துணியம்மா எடுமா, பயன்படுத்தலாம் அப்படின்னா அது குப்பை தானே அப்படின்னு சொல்லி கூட்டுவாங்களாம். ஏன்னா என்னுடைய உழைப்பு அல்லாததை நான் ஏற்றுக்க மாட்டேன். இல்ல எடுத்து யாராச்சும் கொடுக்கல இல்ல அப்படின்னா அது ஏன் வேலை அல்ல, என் உழைப்பு அல்லாதது எல்லாமே இங்க எனக்கு குப்பை தான், அது இறைவன் கருணை இல்லை. அப்ப அவங்க இல்ல நீ இவ்வளவு கஷ்டப்படுற, ஏன்னா அவங்க எளிமையாத்தானே வாழ்ந்தாங்க, அவங்க எளிமையா வாழ்றாங்க, அவங்க பாக்குறவங்களுக்கு ஏழைன்னு நினைப்பு. அவங்க என்ன என்ன சொல்றாங்கன்னா, நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படித்தானே கிழிஞ்ச துணியெல்லாம் போட்டுட்டு இருக்க, அதை எடுத்தா நீ போடலாம் தானே, எனக்கு என் வாழ்க்கைக்கு என் சிவன் எனக்கு கொடுத்த பிச்சை, அவர் எதை கொடுக்கிறாரோ அதை நான் போட்டுக்கிறேன், அவ்வளவுதான். பாருங்க அவங்களுடைய அந்த உறுதிப்பாடு. மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன், நான் வியர்வை சிந்தி நான் வேலை செஞ்சு எது வருதோ அதை மட்டும் நான் வாழ்க்கையில நான் அனுபவிச்சு போறேன். இதுதான் திருப்தி என்பது, இதுதான் நிறைவு. இந்த வாழ்க்கையில இருக்கிற சந்தோஷம் கோடி கோடியா இருந்தாலும் வராது. இதை சிவபக்தர்கள் இந்த ரகசியத்தை அறிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்க எளிமையில வாழ்ந்தாங்க. அதனாலதான் நான் எளிமை தவம் அப்படின்னு சொன்னது. தவத்துல இருக்கிற ஆனந்தத்தை காட்டிலும் பன்மடங்கு ஆனந்தம் அந்த எளிமையான வாழ்க்கையில இருக்கு. அதை அந்த சத்தியக்கா வாழ்ந்து காமிச்சாங்க. சரிங்களா?
சரி ஐயா, அப்புறம் நீங்கள் வந்து சங்கவ்வே அப்படிங்கிற ஒரு சிவபக்தையை பற்றி சொன்னீங்க. அவங்களும் சத்யக்கா போல ஒரு புனிதமான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்களா? அவங்க அதை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்போ அவங்க ஆஹ் பிறப்பால ஒரு அவங்க அவங்க என்ன இந்த சிவபக்திக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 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 வேசி தொழிலை அவங்க செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒரு ஜீவனத்துக்காக அறிம அறியாமையில அதை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அவங்க அப்ப பசவத்தந்தையை பற்றி தெரிஞ்சாங்க, இப்படி ஒரு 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 அவதார புருஷர் இருக்காரு அப்படின்னு. எப்ப பாரு பசவா பசவான்னு சொல்லிட்டு இருந்தாங்களாமா. இது அந்த அப்ப பசவத்தந்தைக்கு தெரிஞ்சிடுச்சு. உள்ளூர் அவருக்கு ஒரு உணர்வு. ஒரு நாள் அவங்கள பார்க்க அவர் போறாரு, வேசியர் வீதிக்கு போறாரு. பார்க்குறவங்க எல்லாம் என்ன, இந்த பசவத்தந்தை அந்த வீதிக்கு போறாரு, நான் வேற மாதிரி எண்ணங்கள் தானே வரும். அப்போ பசவத்தந்தை அங்கே போய் அந்த வீட்டை போய் கதவை தட்டி உள்ள போறாரு. அந்த அம்மாவுக்கு பசவத்தந்தைன்னு தெரியாது. அப்போ அறிமுகப்படுத்துறாரு, நான் தான் பசவத்தந்தை. அந்த அம்மா அப்படியே அழுகுறாங்க அழுகுறாங்க. அப்புறம் எதற்காக தந்தையே இந்த வீதிக்கு நீங்க வந்தீங்க, நீங்க பரிசுத்தம், நீங்க ஏன் இந்த ஒரு அழுக்கான வீதிக்கு வந்தீங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு அப்ப பசவ தந்தை, இல்லம்மா உங்களிடத்திலும் ஒரு பக்தி இருக்கு, சதாகாலம் என்னையே நினைச்சிட்டு இருக்கீங்களே, என் தாயாக இருக்கீங்க, உங்களை உங்க வீட்டுக்கு நான் வராம யாரு வரணும், வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு. அவங்கள அந்த அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்படி அழுகுறாங்க. அவங்கள அப்படியே அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு பக்தி தீட்சை கொடுத்து அவங்களுக்கு நல்ல இருக்கிற பக்தர்களோடு அவங்கள சேர்த்து அவங்களையும் அங்கேயே சிவபக்தி செய்ய அவருடைய வீட்டிலேயே வைப்பாங்க. இப்போ இதை தாண்டி என்னன்னா, அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்ச நாள் கழிஞ்சு பல ஞானங்களை எல்லாம் பெற்று நான் திரும்ப அந்த வீதிக்கே போறேன் அப்படின்னா. இது நம்ம கேட்டா என்னன்னு சொல்லுவோம், இந்த அம்மாவுக்கு என்ன இப்படி வந்துச்சு அப்படி, திரும்ப அந்த வீதிக்கா அப்படின்னு. பசவத்தந்தைக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, ஆமா போங்க அப்படின்ற. இப்போ அவங்க அங்க போய் என்ன பண்றாங்கன்னா, அவங்களை போலவே இருக்கிற எத்தனை பெண்கள் அங்க இருப்பாங்க, அது மாதிரி அவங்களையெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் சிவஞான போதனை செஞ்சு, அது போல இந்த அந்த ஆண்கள் எல்லாம் போவாங்க இல்லையா, இந்த சபலமான ஆண்கள் எல்லாம் போவாங்க, அவங்கள வீட்டுக்குள்ள வர வச்சு அவங்கள உட்கார வச்சு அவங்கள அவங்க போகும்போதே தந்தையே வாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
எந்த நோக்கத்தோட போறாங்களோ அது மறந்து போயிடும். என்னடா தந்தையேன்னு சொல்றாங்க, ஒரு மகளாக கூப்பிடுறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு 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 பரிவர்த்தனை ஆகும். அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு சேவை செய்து இரவு பூராக அவங்க இரவு பூராவும் முழுவதுமே அவங்களுக்கு சிவஞானத்தை சொல்லுவாங்களாம். சொல்லி விடிஞ்சதுமே அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி அவங்க பல ஆண்களை அங்க அக்கம் பக்கத்துல அதே மாதிரி அவங்கள போல இருந்த பெண்களை எல்லாம் சிவபக்திகள் ஆக்கி இந்த பசவ தர்ம பாதையில அழைச்சிட்டு வந்தாங்க. ஆக பக்திக்கு முன்னதாக எப்படி வேணாலும் இருக்கலாம், ஏதோ அறியாமல் தவறுகள் செஞ்சிருக்கலாம். ஆனா பக்திக்கு வர்றதுக்கு நமக்கு அந்த ஒரு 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 என்ன ஏக்கம் இருந்தா போதும். அவங்க அந்த ஏங்குனாங்க, அப்ப பசவ தந்தை போனாரு, அவர் ரட்சித்தாரு. அவங்களை எந்த அளவுக்கு மாற்றிச்சு, அவங்களும் இந்த சமாஜத்தை அந்த சமுதாயத்தை எப்படி மாற்றினாங்க, அப்படியாக அவங்க காயக்கத்தை அவங்க செஞ்சாங்க. அது தவம் தானே.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா.
சரணார்த்தி.
இப்போ கடைசியாக தாசையா மற்றும் துக்கலே அந்த தம்பதியினரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா. ஆஹ் தாசையா தந்தை வந்து ஆஹ் அவர் ஒரு நெசவு தொழிலாளி, நெசவு நெய்கிறாரு. அவர் நெய்து அன்றைக்கு என்ன நெய்கிறாரோ அதை விற்று என்ன அதிலிருந்து வருதோ அதை வந்து சிவபக்தர்களுக்கு கொடுத்து உண்ணுகின்ற, அவர் பிரசாதமாக்கிட்டு வாழ்ற ஒரு சுத்தமான வாழ்க்கை. அவருக்கு ஒரு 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 மனசுல ஒன்று தோன்றுது. என்னன்னா, ஆஹ் நான் அழகான ஒரு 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 நல்ல ஒரு பட்டு துணியை அவர் அவருடைய அந்த நெசவுல அவர் நெய்கிறாரு. அந்த பட்டு துணியை நல்ல ஒரு சிவபக்தருக்கு, அது சிவனுக்கே போகணும்னா அது சிவபக்தருக்கு கொடுக்கணும், சிவபக்தருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாதுகாப்பா வைக்கிறார். இப்படி ஒரு அழகான ஒரு பட்டு துணியை அவர் நெய்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் செய்தி பரவிடும். அந்த ஊரினுடைய ராஜா, பெரிய பெரிய செல்வந்தர்கள், பெரிய பெரிய வணிகர்கள், இவங்கெல்லாம் வந்து நிறைய விலை தர்றோம், அவ்வளவு பொற்காசுகள் தர்றோம், இவ்வளவு தர்றோம், அதை கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அதை உடுத்தி பார்க்கறது. இவர் யாருக்குமே இல்லைன்ற, இது யாருக்குன்னா ஒரு சிவபக்தருக்கு தான். அந்த சிவனுக்கு கொடுக்கணும், அந்த சிவபக்தர் வந்தாதான் நான் கொடுப்பேன் அப்படின்னு வச்சுக்கிறாரு. அப்போ அவரை சோதிக்க சிவபக்தனுடைய சிவபக்தராக அந்த ரூபத்துல ஒரு ஜங்கம ரூபத்துல யார் வர்றது? சிவனே வர்றாரு.
சிவன் வர
எப்படி வர்றாருனாக்கா, அவர் வரும்போது தலைமுடியெல்லாம் அலங்கோலமாக இருக்கும். கை க கை காலு இந்த கன்னம் எல்லாம் வெறும் புண்களாக இருக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கே ஒரு அகோரமான காட்சி, கோரமான ஒரு ரூபத்துல அவர் வர்றாரு. அப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா, அவரு ரொம்ப அந்த துணியெல்லாம் கிழிஞ்சி இருக்கும். அங்க வந்து கேட்கிறாரு, எனக்கு கொடுங்க, எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னு. இவருக்கு டக்குன்னு தோணுது, இவருக்கு இதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவரை வரவழைச்சி உணவு கொடுத்து அந்த துணியையும் அவருக்கு காணிக்கையாக கொடுக்குறாரு. வாங்கிட்டாரு. வாங்கிட்டு வெளியே போய் இவர் கண் முன்னாடியே என்ன செய்வாருன்னா, நான் இப்போ உங்களை ஒன்று கேட்குறேன், நீங்கள் குன்னூருக்கோ ஊட்டிக்கோ கோயம்புத்தூருக்கோ போறீங்க, ஒரு பிச்சைக்காரர் வந்து உங்ககிட்ட ஐயா பத்து ரூபா கொடுங்க பாரு, நீங்கள் கொடுப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க முன்னாடியே கிழிச்சாருனாக்கா என்ன பண்ணுவீங்க?
உடனே ஃபுல்லாக கோவம் வரும்யா.
கோவம் வரும். ஆ, உனக்கு போய் நான் பத்து ரூபா கொடுத்த பாடுறாம்பீங்க, போவோம்.
அவரை திட்டி அவர் கூட சண்டைக்கு போவோம்.
ஏன்னா நம்ம கொடுத்துருவோம். கொடுத்ததுக்கு அப்புறமும் அவர் கிழிக்கும் போது கூட நம்ம பாவம் என்னன்னா, அது என்னுடைய காசு அப்படின்னு. கொடுத்துட்டானா அது அவருடைய தானே.
ஆமாம்,
அவர் அதுல சாப்பிட்டா என்ன, வீசினா என்ன, எது வேணாலும் பண்ணலாம். ஆனா அந்த பாவம் இல்லை நமக்கு. இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் கூட கோயில்களுக்கு ஆஹ் பொது இடங்களுக்கு எல்லாம் உபயம் என்ன பண்ணுவாங்க பார்த்துருக்கலாம். ஒரு பெரிய கேட் போட்டு கொடுத்துருப்பாங்க. கேட்டை விட பெருசா உபயம்னு அங்க ஒரு இதை அடிச்சு பெயிண்ட் அடிச்சு போட்டிருப்பாங்க, கேட்டு போட்டிருப்பாங்க.
கேட்டுக்கே கேட்டு.
வேடிக்கையா இருக்கும். ஏன்னா அது அது கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க, இறைவனுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அப்பவும் அது கோயில்ல இருந்தாலும் அது என்னுடையதுங்கிற பாவம். திரும்ப திரும்ப வர்றவங்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்களுக்கா சொல்லுவாங்க, இதை நாங்க போட்டு கொடுத்தது. ஏன்னா நம்ம பாவம் அப்படித்தான் இருக்கு. அதை விட ஒரு நகைச்சுவை என்னன்னா, ஒரே ஒரு டியூப்லைட் இந்த நீட்டத்துக்கு போட்டிருப்பாங்க. டியூப்லைட் போடுறதே வெளிச்சத்துக்காக தானே. இந்த நீட்டத்துக்கு போட்டிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க, வாங்கி கொடுத்துருப்பாங்க, அதை இப்படி போட்டிருப்பாங்க. ஆனா அங்க பார்த்தா முழுசா உபயம்னு ஒரு ஃபுல்லா பெயிண்ட்ல எழுதியிருப்பாங்க. வெளிச்சம் வருமா? வெளிச்சம் வருமா?
எங்கேயா வெளிச்சம் வரும்.
வராது. வெளிச்சம் வராது. ஏன்னா அந்த உபயம் அப்படித்தான், நம்ம உபயம் அப்படித்தான். நமக்கு நம்ம பேர் வரணுங்கிறதுக்காக கொடுக்குறோம், பெருமைக்காக கொடுக்குறோம்.
ஒரு பெருமைக்காக கொடுக்குறோம்.
அங்க வெளிச்சம் வரணுங்கிறது நம்மளுடைய நோக்கம் அல்ல. அதனால நம்ம அப்போ ஆனா தாசைய தந்தை கொடுத்தாரு. அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? வாங்கின அந்த சிவபக்தர் ஜங்கமம் அந்த விலையுயர்ந்த பட்டு சேலைய அந்த பட்டு துணியை அப்படியே கிழிச்சு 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 போடுறாரு அவர் கண் முன்னாடியே. கிழிச்சிட்டு ஒரு பீஸை எடுத்து தலையில் கட்டுறாரு, ஒரு பீஸை எடுத்து முட்டி புண்ணுல கட்டுறாரு, ஒரு பீஸை எடுத்து இந்த கையில கட்டுறாரு, ஒரு பீஸை கழுத்துல கட்டுறாரு, இருக்கிற கடைசி துண்டை இடுப்புல கட்டுறாரு. போயிட்டே இருக்காரு. இத்தனையும் அவர் கண் முன்னாடி நடக்குது.
ஆனா அவர் அதை பத்தி கவலையே படலை. அவருக்கு எந்த அவர் செஞ்ச எதையுமே அவர் கவனிக்கல. அவருடைய காயக்கத்திலேயே அவர் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தாரு. அவருடைய காயக்கத்துல கவனம் இருந்துச்சு அவருக்கு. முன்னாடி அவர் செய்யறதுல அவருக்கு கவனமே இல்லை. இது ஆஹ் நம்ம சீராள தந்தை பத்தி கே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா கொடுத்ததுக்கு அப்புறம் இருக்கிற மட்டும் நம்ம கிட்ட இருந்தது, கொடுத்துட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய அல்ல. அந்த ஒரு அந்த அந்த ஒரு பற்று அதுல இல்லை. அந்த பற்று இல்லாத காயக்கம், அது பற்று இல்லாத வாழ்ந்தாங்க அவங்க. அவங்க சுற்றி இருக்கிற அவங்க வீடு, நிலம், வர்ற பொருள், இது மேல அவங்களுக்கு இவ்வளவு பற்று இல்லை. ஏன்னா எல்லாமே விட்டு போகணும்னு அவங்களுக்கு தெரியும். அந்த சத்தியத்தை தெரிஞ்சும் கூட நம்ம எல்லாம் தவறுறோம். அவங்க அந்த சத்தியத்திலேயே வாழ்ந்தாங்க. எதுவுமே இங்க நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப சீராள தந்தையிடம் போய் சிவன் என்ன கேட்கிறாரு? உன்னுடைய மகனை அப்படியே துண்டு துண்டா வெட்டி எனக்கு சமையல் பண்ணி ச சமைச்சு கொடுன்றாரு. அவர் தயங்கவே இல்லை, அப்படியே வெட்டி அதை சமைச்சு கொடுக்குறாரு. நம்ம புராணங்களை படிச்சிருப்போம். இப்போ அங்கே எதனால் அவர் மெச்சப்பட்டார் அப்படின்னா, என்னுடைய பிள்ளை அப்படிங்கிற அந்த தயக்கமே இல்லை, அந்த பற்று இல்லை. அதனால சிவன் அவரை மெச்சினாரு. சிந்து பல்லாள தந்தைன்னு ஒருத்தர் இருந்தார். தன்னுடைய மனைவி சிந்து, பல்லாளன் அவருடைய மனைவி சிந்து. மனைவி மேல ரொம்ப அவருக்கு பிரியம். ஆனா சிவன் போய் மனைவி கேட்கிறாரு. ஏன்னா எது மேல பிரிய ஜாஸ்தியோ அதை கேட்கிறாரு, இவர் கொடுப்பாரா இல்லையா அப்படின்னு. அவர் யோசிக்கவே இல்லை, கொடுத்துட்டாரு. எங்கேயாச்சும் மனைவி கேட்கிறவனையும் இங்க இந்த காலத்துல விட மாட்டாங்க. மனைவி கேட்க முடியுமா? விட மாட்டாங்க. பெரிய புரட்சி ஆயிரும். கேட்டானேன்னு சொல்லி கொடுக்க முடியுமா? ஆனா அவர் கொடுக்கிறாரு. அப்போ சிவன் மெச்சுறாரு. ஏன்னா மனைவியோட அன்பாக நீ ரொம்ப சிறப்பா அன்போட அவனுடைய உயிரே மனைவிதான் வாழ்ற வாழ்ந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை அப்படி இருந்தாலும் மனைவி மேல அவருக்கு பற்று இல்லை, கேட்டதுமே கொடுத்துட்டாரு. இது சிவபக்தி. இந்த பற்றில்லாமல் இருக்கிறதான் காயக்கம். பற்றில்லாமல் தொண்டு செய்வதுதான் காயக்கம்.
நான் இந்த மாசமே அடுத்த மாசம் சம்பளத்தை வச்சு இந்த மாசத்திலேயே நான் ஒரு பிளான் பண்ணிட்டு நான் செய்யறேன் பாருங்க, அது காயக்கம் அல்ல, காயக்கம் அல்ல. வர்றதை பத்தி கவலையே இல்லை, எது வந்தாலும் பரவாயில்ல. ஆனா என்னுடைய துண்டுல, அதுல இன்னும் நம்ம கவனிக்க வேண்டியது, என்னுடைய சேவையில என்னுடைய துண்டுல எள்ளளவும் குறைபாடு இருக்கக்கூடாது, சத்தியம் தவறக்கூடாது. அதுல கவனமாக இருந்தாங்க. இப்ப நமக்கெல்லாம் ஒரு நாள் ஊதியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா, அந்த நாள் உனக்கு ஊதியம் இல்லப்பா இன்னைக்கு நீ வேலை செய்ய அப்படின்னு சொன்னா நம்ம எப்படி வேலை செய்வோம்?
வாய்ப்பே இல்லை. வாய்ப்பு
நம்ம செஞ்சாலும் அரைகுறையா செய்வோம், முழு மனசோட செய்ய மாட்டோம், அரைகுறையா செய்வோம், அந்த வேலை முழுமையா இருக்காது.
முழு மனசோட செய்ய மாட்டோம்.
ஆனா அவங்க அப்படி இல்லை, அந்த பலனை எதிர்பார்க்கவே இல்லை, அது செஞ்சாங்க. செய்யறத சிறப்பாக பரிபூர்ணமா முழு மனதோட நிறைவோட செஞ்சாங்க. அதிலிருந்து எது கிடைச்சாலும் அதை ஏத்துக்கிட்டாங்க. இதுதான் சிவபக்தர்கள் செய்த காயக்கம். அப்படி அந்த காயக்கம் செஞ்சவங்க இன்றைக்கும் இருக்காங்க. இன்றைக்கும் அந்த சிவனுக்காக, இந்த மண்ணுலகிற்காக, சிவபக்திக்காக தம்மையெல்லாம் அர்ப்பணிச்சுக்கிட்டு வாழ்றவங்க இன்றைக்கும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாம் வாழ்றதுனால தான் இப்படி மழையெல்லாம் பெய்யுது, பூமியெல்லாம் விளையுது, ஆஹ் எல்லா வளத்தோடமும் நம்ம எல்லாம் இருக்கோம், காற்று வீசுது. அவங்களுக்காகத்தான் எல்லாமே. ஏதோ அவங்க சார்பா நம்மளும் அங்க இருந்து சமாளிச்சுட்டு போறோம்,
அவங்களால நம்மளும் பயன்பெற்றுட்டு இருக்கோம்.
நம்மளும் பயன பயனடைஞ்சுக்கிட்டு போறோமே ஒழிய, நிச்சயமாக சத்தியவான்கள் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உலகமும் அவர்களுக்காகத்தான். அந்த சத்தியவான்கள் இங்க இருந்துகிட்டு தான் இருக்காங்க, எல்லா காலத்திலயுமே இருப்பாங்க. இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் அவங்க இருப்பாங்க. அவங்கள பார்த்து நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும்.
காயக்கத்தின் சிறப்பை பற்றியும் அதை கடைப்பிடிச்சு வாழ்ந்த சிவபக்தர்கள் பற்றியும் நிறைய ஞானங்களை சொன்னீங்கய்யா. உங்களுக்கு எங்கள் Basava Thathva Sanmaargam YouTube channel சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி.
ನಿರಾಶೆ ಎಂಬುದು ನಿತ್ಯ ಮುಕ್ತಿ. ಉರಿಲಿಂಗ ಪೆದ್ದಿಗಳರಸನಲ್ಲಿ ಸದರವಲ್ಲ ಕಾಣುವ, ಸದರವಲ್ಲ ಕಾಣುವ ಕೃತ್ಯ ಕಾಯಕ ಇಲ್ಲದವರು ಭಕ್ತರಲ್ಲ. ಕೃತ್ಯ ಕಾಯಕ ಇಲ್ಲದವರು ಭಕ್ತರಲ್ಲ. ಭಕ್ತರಲ್ಲ.